மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அப்படி மேலே பாருங்க, தெரியுதா? மாவீரன் பகதூர் வெள்ளையத்தேவர் அவருடைய 256வது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதற்காக நம்ம வல்லநாட்டிற்கு அவருடைய மணிமண்டபத்திற்கு வந்திருக்கோம். வாங்க, நிகழ்ச்சிக்கு போகலாம் உள்ள.
இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட பல மாவீரர்களில் வெள்ளையத்தேவரும் ஒரு வீர மறவராக கருதப்படுகிறார். இந்த வீர மறவரின் மணிமண்டபம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, தூத்துக்குடி திருநெல்வேலி செல்கின்ற தேசிய நெடுஞ்சாலையில் அருகில் வல்லநாடு என்ற ஊரில் இந்த மாவீரரின் மணிமண்டபம் அமைந்துள்ளது. வேலும் வாளும் தாங்கிய மறவர் வீழ்ந்தது கிடையாது என்பதுக்கு போல இந்த சிலையை அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. இப்போ புதிதாக வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னகட்டி இருந்த சிலை மார்பளவு சிலையாக இருந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னு காட்டுறேன். இப்போ இந்த சிலை தான் முதல்ல இந்த மணிமண்டபத்தில் இருந்துச்சு. இப்போ புதிதாக இந்த சிலையை வச்சுருக்காங்க. குதிரை மேலே இருக்கிறாப்புல ஒரு கம்பீரமான தோற்றத்தில் வச்சுருக்காங்க. இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டில் மாவீரர் வெள்ளையத்தேவர் அவரின் 256வது பிறந்தநாள் விழா இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கு. நம்ம முதல் ஆளாக மயில் டிவி சார்பாக அவருக்கு புகழ் அஞ்சலி செலுத்துவதற்காக முதல் முதலாக நம்ம வருகை தந்து அவருடைய இந்த கம்பீரமான தோற்ற அழகுகளை ரசித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் இங்கு பூஜைகள் செய்யப்பட்டு மரியாதைகள் செலுத்தப்பட உள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பல கட்சி தலைவர்கள் வந்து மரியாதை செலுத்த இருக்கிறாங்க. அதுக்கு முன்னகட்டி நம்ம முதன் முதலாக வந்து வெள்ளையத்தேவரின் அழகை ரசிக்க வந்துள்ளோம். நாம் என்னதான் இன்னைக்கு பெயரளவில் சுதந்திரமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் நாம் இன்னும் அடிமையாக தான் இருக்கோம். பெயரளவில் நம்ம சுதந்திரம் அடைந்திருந்தாலும் அன்றைய காலகட்டங்களில் நம் முன்னோர்கள் வந்து வெள்ளையரின் ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டு இருக்கும்போது கஷ்டப்பட்ட காலத்தில் வெள்ளையத்தேவர் போன்ற மாவீரர்கள், சரித்திர புருஷர்கள், ஏகப்பட்ட மாவீரர்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட பல தலைவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டது நாம் இன்னைக்கு இந்த பெயரளவில் சுதந்திரமாக இருப்பதற்காக அவர்கள் கடுமையாக போரிட்டு எதிர்த்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது. என்னென்னைக்கும் அவங்கள நினைவில் வச்சுருக்கணும். என்ன தான் இன்றைய கால அரசியல்வாதிகள் நாட்டை காப்பாற்றுறதுக்கு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் நீங்கள் பல தவறுகள் செய்து கொண்டு தான் இருக்கீங்க. அன்னைக்கு மாதிரி மக்களுக்காக சேவை செய்யணும், நாட்டுக்கு சேவை செய்யணும் இப்போ உள்ள அரசியல்வாதிகள் எந்த அரசியல்வாதியுமே இல்லை. இதை நான் ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன். இன்றைக்கி உள்ள எந்த அரசியல்வாதியுமே நல்ல அரசியல்வாதியே கிடையாது. நீங்கள் நல்ல அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களை ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்களே தொடர்ந்து தலைவர்களாக இங்கே இருக்கலாம். நீங்கள் தவறு செய்ய போய் தான் மக்களும் உங்களை வெறுத்து ஓட்டு போட்டு வேறு ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஜெய் ஹிந்த்.